ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை வழங்கிய உறுதிமொழிக்கு அமைய காணாமல் போனோர் தொடர்பில் ஆராய்வதற்கான அலுவலகத்தை அமைக்கும் பொறிமுறை இடம்பெறுகின்றது. எனினும் இந்த அலுவலகம் மூலம் பாதிக்கப்பட்டவர்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுமா என பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்புகின்றனர்.
இலங்கையில் யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் மனித உரிமை விவகாரங்கள் தொடர்பில் சர்வதேச மட்டத்தில் பெரும் சர்ச்சை நிலவியது. ஆயிரக்கணக்கான மக்கள் தமது உறவுகளை இழந்து தமக்கு தீர்வு வழங்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்திய பின்னர் சர்வதேசத்தின் அழுத்தம் அதிகரிக்க இதற்கு தீர்வாக அரசாங்கம் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கியது. இதன் அடிப்படையில் காணாமல் போனோர் தொடர்பிலான சம்பவங்கள் குறித்து விசாரணைகளை முன்னெடுக்கும் அதிகாரத்தை நம்பகரமான சுயாதீன நிறுவனம் ஒன்றிடம் ஒப்படைக்க வேண்டுமென இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் பின்னர் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் முப்பதாவது கூட்டத்தொடரில் உரையாற்றிய நல்லாட்சி அரசாங்கத்தின் வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர மக்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக செயற்படுவதாக கூறினார்.
As a government that is responsible and accountable to
எமது நாட்டு மக்கள் மீது கரிசனையுள்ள அதேவேளை பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் என்ற வகையில் தேசிய ஐக்கிய அரசாங்கம் மக்களின் நலனை முன்னிறுத்தி செயற்படும் என்பதனை கூற விரும்புகின்றேன். சர்வதேசத்துக்கு வழங்கிய உறுதிமொழிகளை அடிப்படையாக வைத்து மாத்திரமல்ல, நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கும் பயங்கரவாதம் ஏற்படுவதற்கு காரணமான விடயங்களுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் நீண்ட காலமாக சிரமங்களை எதிர்கொண்ட மக்களுக்கு நிரந்தர சமாதானத்தை பெற்றுக் கொடுப்பதற்கும் உள்ள ஒரேயொரு மார்க்கம் அதுவாகும். முழுமையான நல்லிணக்கத்தை அடைந்து கொள்வதற்கு உண்மைகளை கண்டறிந்து நியாயம் மற்றும் நிவாரணத்தை வழங்கி மீண்டும் தவறுகள் ஏற்படாத வகையில் செயற்பட வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு என்பதனை இலங்கை அரசாங்கம் புரிந்து கொண்டுள்ளது. இந்த பின்புலத்திலேயே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் பதினான்காம் இலக்க காணாமல் போன மக்கள் பற்றிய அலுவலகத்தை அமைப்பதற்கான நகர்வுகள் நடைபெறுகின்றன. எனினும் காணாமல் போனவர்கள் உயிரிழந்திருக்கலாம் அல்லது நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என பிரதமர் ஏற்கனவே இரண்டு தடவைகள் கூறியிருந்தார்.
காணாமல் போனவர்கள் மற்றும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் தொடர்பில் எங்களது பட்டியலில் பெயர்கள் இல்லாது போனால் அவர்களில் அதிகளவிலானோர் தற்போது உயிருடன் இல்லை என்றே கருத வேண்டியுள்ளது.
அதிகமானவர்கள் காணாமல் போயுள்ளமையினால் அவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்று நினைக்க வேண்டி ஏற்படும் என்றே நான் கூறினேன். எனினும் நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க காணாமல் போனவர்கள் தொடர்பில் ஆராய வேண்டும் எனவும் அவர்களை கண்டுபிடிக்க ஆணைக்குழுக்களை நியமிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். காணாமல் போனவர்கள் தொடர்பில் எமக்கு இதுவரை உறுதியான ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியாமல் போயுள்ளது. அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை ஆராய வேண்டும். அவர்கள் தொடர்பில் அறிய அவர்களின் உறவினர்கள் ஆவலாக உள்ளனர்.
தமது உறவினர்கள் காணாமல் போயுள்ளார்களா இல்லையா என்பதை அறிந்து கொள்ளும் உரிமை அவர்களின் உறவினர்களுக்கு இருப்பதாக கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு கூறியுள்ளது. அந்த உரிமையை பாதுகாக்கவே நாம் இதனை முன்வைத்துள்ளோம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வெளியிடப்பட்ட இந்த சட்டம் தொடர்பிலான வர்த்தமானி அறிவித்தலின்படி இதன் முடிவுகள் குற்றவியல் அல்லது குற்றவியல் பொறுப்பை எழுப்புதலாகாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டத்தின் இருபத்தி ஐந்து ஒன்று ஆ பிரிவின்படி எவையேனும் வழக்கு நடவடிக்கைகளில் அல்லது ஏதேனும் நீதிமன்றத்தில் கேள்விகளுக்கு உட்படுத்த முடியாது. தகவல் அறியும் சட்டத்தின்படி தகவல்களையும் கோர முடியாது.
The legislation to establish a mechanism on missing persons is therefore a
அரசாங்கம் ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதிக்கு அமையவே காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பிலான அலுவலகத்தை ஸ்தாபிப்பதற்கான சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. இது சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்கு ஏதுவான கட்டமைப்பு அல்ல, பொறுப்பு கூறலுக்கான அமைப்பும் அல்ல. சட்டத்தின் பதிமூன்று இரண்டு பிரிவிற்கு அமைய இந்த அலுவலகத்தினால் கண்டுபிடிக்கப்படுகின்ற விடயங்களை கொண்டு சிவில் அல்லது குற்றவியல் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது. இந்த அலுவலகத்திற்கு கிடைக்கும் அனைத்து தகவல்களிலும் ரகசியம் காக்கப்படும் என சட்டத்தின் பதினைந்தாவது சரத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் இந்த தகவல்களை அறிய முடியாது. இந்த தகவல்களை நீதிமன்ற செயற்பாட்டினூடாகவும் பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த அலுவலகம் ஒரு இனம் சார்ந்த தேவைகளை மாத்திரம் பூர்த்தி செய்வதற்காக அமைக்கப்படவில்லை. இந்த அலுவலகம் இலங்கை முழுவதும் இடம்பெற்ற காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் குறித்து ஆராயவே அமைக்கப்பட்டுள்ளது. இது சிங்களம், தமிழ், முஸ்லிம் பாகுபாடின்றி செயற்படவுள்ளது.
grievances.
இதேவேளை வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் அனைத்து வடக்கு கிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளனர். முக்கிய மூன்று காரணங்களை காரணம் காட்டி இந்த சட்டமூலம் தொடர்பிலான வாக்கெடுப்பின் போது இதற்கு எதிராக வாக்களிக்க வேண்டுமென கிளிநொச்சி வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கம் கேட்டுக்கொண்டுள்ளது. பின்வரும் விடயங்களை அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பாதிக்கப்பட்ட உறவினர்களோடு இந்த சட்டமூலம் தொடர்பில் கலந்தாலோசிக்கப்படவில்லை. குற்றங்களை விசாரித்து தண்டனை கொடுக்கும் அதிகாரம் இந்த சட்டத்துக்கு இல்லை. எம்மால் பிரேரிக்கப்பட்ட சர்வதேச பொறிமுறையோ அல்லது கலப்பு பொறிமுறையோ விசாரணையில் கடைபிடிக்க வழி செய்யப்படாமை.
இந்த சட்டம் ஒரு கண் துடைப்பாக அங்க காட்ட முடியுமே தவிர நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பதற்கு அது ஒரு காரணமாக அங்க படுமே தவிர வேறு எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அளிக்க மாட்டார். எத்தனையோ மக்கள் இந்த கடைசியாக நடந்த யுத்தத்தில் தங்கள உறவினர்களை, பிள்ளைகளை என்று ஒப்படைத்திருக்கின்றார்கள். இராணுவ அதிகாரிகளிடம் நேரடியாக ஒப்படைத்ததாக அறிய வருகிறது. அந்த பகுதியில், அந்த திகதியில், அந்த நேரத்தில் எந்த அதிகாரிக்கு கீழ் அந்த இராணுவ நடவடிக்கை நடந்ததோ அவரிடம்தான் ஒப்படைத்திருப்பார்கள். எனவே அதை கண்டறிய முடியும். இதுக்கு ஒரு கண்கா அந்த தகவல் அறியும் நிலையம் என ஒன்றை உருவாக்குறதென்றால் ஒரு தன் கண் துடைப்பு ஆக காலத்தை கடத்துவதாகத்தான் இருக்கும். அதைத்தான் தமிழ் மக்களும் அந்த ஆக்களை உறவினரை இழந்தவர்களும் கருதுவார்கள்.